அவர் கொடுத்துட்டேன். உனக்கு இந்தப்பா.
நண்பர்களுக்கு வணக்கம். இங்கே பாருங்க கம்மங்கூழ். மதுரையில் கம்மங்கூழ் குடிக்கிறது ரொம்ப ஃபேமஸான விஷயம் தான். கம்மங்கூழோட கம்மங்கூழ் கொடுத்துருக்க சைடிஷை பாருங்க எவ்வளோ இருக்குன்னு பாருங்க. ஒரு 5 ஸ்டார் ஹோட்டலில் சாப்பிட்டா கூட இவ்வளோ சைடிஷ் இருக்காது. இங்கே ரொம்ப ரொம்ப சைடிஷு ரொம்ப பழமையான நல்ல விஷயம். அதனால நம்ம இந்த சேனலில் பதிவு செய்யணும்னு ஆசைப்பட்டோம், பதிவு செஞ்சோம். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. மதுரையில் கம்மங்கூழ் சாப்பிட்டவங்க நிச்சயமாக கமெண்ட் பண்ணுங்க.
10 வருஷமா வச்சிருக்கேன்ப்பா. மீனாட்சி காலேஜ் கீழே கல்பாலத்துக்கு கீழே கூழு கடை வச்சிருக்கேன். நல்லா இருக்கும். கூழ் குடிச்சவங்களுக்கு வயிறு புண்ணாத்து கம்மங்கூழ் வச்சிருக்கேன், நல்லா இருக்கும். கேப்பக்கூழு வச்சிருக்கேன். கேப்பக்கூழு சூறு உள்ள ஆளு குடிக்கலாம். கம்மங்கூழ் வந்து இது சத்து உள்ள பொருள், எல்லா பேரும் சாப்பிடலாம், நல்லா இருக்கும்.
என்னென்ன கூழ் இருக்கு?
கம்மங்கூழ் கேந்து போகும், கம்மங்கூழ் இருக்கும்.
இப்ப என்னென்ன சைடிஷ் வச்சிருக்கீங்க?
சைனீஸு என்னது இந்த இது சீனி அவரைக்காய், நெல்லிக்காய், புளி மிளகா, மிதுக்க வத்தை, மாங்காய், சின்ன வெங்காயம், நெல்லிக்காய், வெள்ளரிக்காய், இந்த வத்தை, மிதுக்க வத்தை, புளி மிளகா, சாதா மிளகா, வதக்கின மிளகா, பொடி நெல்லிக்காய், மோர் மிளகா, அப்பளம் எல்லாம் வச்சுருக்கோம்.
சீனியர் அக்கா.
ஆனா இங்க ரெகுலரா சாப்பிடுறீங்களோ?
ரெகுலராக சாப்பிடுவோம்.
அப்படி உடம்பு நல்லா இருக்குமாண்ணா இது?
அது பார்த்தா இங்கே வெயிட் பண்ணா அங்கே போவோமா?
அங்கே வெயிலாக தானே இருக்குண்ணே. உள்ள போலாமா?
இங்கேயே நல்லா இருக்கும்.
உள்ள போலாமா? பழமையும் பாரம்பரியத்தையும் ரொம்ப ரொம்ப நம்ம காக்க வேண்டிய சூழல்ல நம்ம இருக்கிறனால இந்த காலகட்டத்தில் இந்த அம்மா வந்து கம்மங்கூழ் கேப்பக்கூழ் வச்சு ஒரு பழமையான ஆரோக்கியமான ஒரு உணவை கொடுத்துருக்காங்க. நிச்சயமா மதுரையில் இருக்க நம்ம சப்ஸ்கிரைபர் இந்த அம்மா மாதிரி இங்கே கூழ் விற்கிறவங்க வாங்கி சாப்பிடுங்க.
எங்க மாமன்
இந்த மாதிரி பாரம்பரியமான உணவு சாப்பிட்றதுனால நம்மளும் நல்லா இருப்போம், அவங்களும் நல்லா இருப்பாங்க. ஸோ நம்ம எல்லாருமே நல்லா இருப்போம்.
ஏப்பா இந்த மாதிரிலாம் குடிச்சு அதெல்லாம் புண்ணா போச்சு.